கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு இரண்டாவது முறையாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் ஆஜராகியுள்ள நிலையில் இந்த உயிரிழப்பு சம்பவத்தின் பின்னணியில் கரூர் ஆளும் கட்சி பிரமுகர்களின் தொடர்பு இருந்தாலும் காலம் தாழ்த்தி நிகழ்ச்சியில் பங்கேற்றது மற்றும் அதிக கூட்டத்தை காட்ட தவெக நிர்வாகிகள் வேண்டுமென்றே விஜயை தாமதமாக அழைத்து சென்றதும் முக்கிய காரணம் என சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. இதன் மூலம் ஒரே நேரத்தில் ஆளும் கட்சிக்கும் காவல்துறை மற்றும் விஜய் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகிகளுக்கும் சிபிஐ மூலம் பாஜக செக் வைத்துவிட்டதாகவே தகவல்கள் கூறுகின்றன. ஜனநாயகம் பட வெளியீட்டு சர்ச்சை உள்ளிட்ட பிரச்சனைகளில் விஜய் எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காப்பது கட்சி தொண்டர்களை சோர்வடைய செய்வதோடு பொதுமக்களுக்கும் விஜய் மீதான நம்பிக்கை குறைய தொடங்கிவிட்டதாக நிர்வாகிகள் புலம்பி தவிக்கின்றனர். கரூர் உயிரிழப்பு சம்பவத்தோடு தமிழக வெற்றிக் கழக கட்சியையும் கட்சி தலைவர் விஜயையும் முடக்கிவிட வேண்டும் என ஆளும் கட்சி போட்ட கணக்கை தவிடுபொடியாக்கி தமிழக காவல்துறை விசாரணையை சிபிஐக்கு சட்ட நிபுணர்கள் உதவியோடு மாற்ற செய்தார் விஜய். அரசியலில் புதிதாக களம் கண்டுள்ள விஜய் திரைப்படங்களில் வில்லன்களை எதிர்த்து பக்கம் பக்கமாக வசனம் பேசி மக்களை கவருவதைப் போல அரசியலிலும் திமுக பாஜக கட்சிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தால் மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் நூற்றாண்டு கண்ட பாஜகவையும் 75 ஆண்டுகளை கடந்த திமுகவையும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். இதை பொதுமக்கள் ரசித்தாலும் பாஜக மற்றும் திமுக மேலிடம் இதை ரசிக்கவில்லை. தமிழகத்தில் திமுக, அதிமுக ஆகிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தனது கட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என திட்டமிட்ட விஜய் பாஜக கட்சியையும் விமர்சித்து வந்தால் சிறுபான்மை ஓட்டுகள் ஒட்டுமொத்தமாக தனக்கு வந்து குவிந்துவிடும் என்று கணக்கு போட்டே பிரதமரை தேவையில்லாமல் பல்வேறு விஷயங்களிலும் வம்பிழுப்பதை போல பேசி வந்தார். இந்தியாவை 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிந்து ஒட்டுமொத்த மாநில அரசியல் கட்சிகளையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் முரட்டி வைத்திருந்த காங்கிரஸ் கட்சியையே ஒரு சில மாநிலங்களை தவிர ஒட்டுமொத்தமாக வழித்தெடுத்த பாஜக மேலிடம் விஜய் தங்களை தேவையில்லாமல் விமர்சிப்பதோடு நேரடியாக பிரதமரை விமர்சிப்பதை கண்டு ஆத்திரமடைந்தனர். ஆனால் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்து விஜய் ரசிகர்களை தூண்டி விடுவதை விட விஜய்க்கு பிரச்சனை ஏற்படுத்தும் போது அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பொறுமையாக காத்திருந்தனர். இதன்படியே கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதும் இந்த விஷயத்தில் ஆளும் கட்சிக்கு மட்டுமே சிபிஐ விசாரணையின் போது சிக்கல் ஏற்படும் என விஜய் கருதி இருந்தார். ஆனால் மத்திய பாஜகவோ அதிக கூட்டத்தை கூறியதோடு காலம் தாழ்த்தி செல்வது மற்றும் கூட்டத்தை கட்டுப்படுத்த விஜய் கட்சி நிர்வாகிகள் தவறியது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் விஜய்க்கு எதிராக இருப்பதை அறிந்து விஜயையும் இந்த சம்பவத்தில் சிக்க வைக்க வேண்டும் என முடிவெடுத்தனர். இதற்கேற்றாற் போல விஜய் தனது கடைசி திரைப்படம் என கூறி பொங்கலுக்கு வெளியிட தயாராக இருந்த ஜனநாயகம் திரைப்படத்தையும் சென்சார் மூலம் வெளியிட விடாமல் தடுத்ததோடு உச்சநீதிமன்றம் வரை அப்பீலுக்கு சென்றும் வழக்கை விசாரணைக்கு கூட எடுக்க விடாமல் பார்த்துக் கொண்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த விஜயிடம் கரூர் சம்பவத்தில் இரண்டாவது முறையாக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்கு வரவழைத்தனர். குறிப்பிட்ட நேரத்தில் கரூர் கூட்டத்திற்கு செல்லாதது ஏன்? விஜய் 12 மணிக்கு கரூர் கூட்டத்திற்கு வருவார் என ட்விட்டர் மூலம் தகவல் வெளியிட்டது யார்? நாமக்கலில் இருந்து கரூர் வரை செல்லும் போது பல மணி நேரம் தாமதம் ஏற்பட என்ன காரணம்? போலீசார் வரும் வழியில் பாதுகாப்பு போதுமான அளவில் கொடுத்தாரா? வழியில் நடந்த விபத்தை விஜய் கண்டுகொள்ளாமல் வந்தது ஏன்? இரவு நேரம் கழித்து வந்து கரூர் கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதே நெரிசல் ஏற்பட்டு மக்கள் கதறிய போதும் விஜய் உதவாமல் அவசரமாக புறப்பட்டு ஓடியது ஏன்? இந்த சம்பவத்தில் ஆளும் கட்சி பிரமுகர்கள் திட்டமிட்டு கலவரத்தையும் நெரிசலையும் உருவாக்கியதாக கருதுகிறீர்களா? கரூருக்கு தாமதமாக வரும்படி கூறிய தவெக நிர்வாகி யார் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் சிபிஐ அதிகாரிகள் விஜயிடம் குடைந்தெடுத்து விட்டனர். இதேபோல ஆளும் கட்சி பிரமுகரின் கைவரிசை இருப்பதாக சந்தேகப்பட காரணம் என்ன? இவ்வாறு பல கேள்விகளை எழுப்பி அதற்கான ஆதாரங்களையும் கேட்டறிந்துள்ளனர். சிபிஐ அதிகாரிகள் தற்போது கரூரிலேயே முகாமிட்டு பல்வேறு ஆதாரங்களையும் தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகரும் இவரது ஆதரவாளர்களும் இருப்பதற்கான ஆதாரங்களும் சிபிஐ வசம் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல ஆளும் கட்சிக்கு ஆதரவாக விஜய் தாமதமாக சம்பவ இடத்திற்கு வருவதற்கு தவெக முக்கிய பிரமுகர் காரணமாக இருந்ததற்கான காரணத்தையும் சிபிஐ அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். மேலும் சம்பவத்தின் போது கரூர் மாவட்ட ஆளும் கட்சி பிரமுகரோடு சம்பவம் நடப்பதற்கு முன்பும் பிறகும் தொடர்ச்சியாக பேசிய மேலிட பிரமுகர்கள், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோரின் செல்போன் எண்களையும் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்து முக்கிய தடயங்களை கண்டுபிடித்துள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் உயிரிழப்பு சம்பவங்களுக்கு ஆளும் கட்சி பிரமுகர்களின் பின்னணியும் விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அலட்சியம் மற்றும் முன்னேற்பாடுகள் சரியாக கையாளவில்லை என்ற ரீதியில் சிபிஐ அறிக்கை அமைந்துள்ளதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் சிபிஐ விசாரணை நடத்தும் போதே விஜயிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் என கூறி சில டிவிக்கள் செய்திகளை ஒளிபரப்புவது ஆளும் கட்சி முக்கிய பிரமுகரின் கைவரிசையே என்பதையும் சிபிஐ அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் தங்களுக்கு எந்த வகையிலும் வெற்றிக்கு இடையூறாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறை மற்றும் டிவி சேனல்கள் மூலம் விஜய் உள்ளிட்டோரை முடக்கும் வேலையை ஆளும் கட்சி தொடர்வதும் தற்போது விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனவே ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் விஜய் இருவரையும் சிபிஐ விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து செக் வைப்பதே பாஜக மேலிடத்தின் தற்போதைய திட்டமாக உள்ளது. எக்காரணம் கொண்டும் விஜய் தனித்து போட்டியிட்டு ஆளும் கட்சி வெற்றிக்கு உதவுவதாக இருந்துவிடக் கூடாது எனவும் பாஜக மேலிடம் கருதுகிறது.
எனவே விஜய் மீதான இமேஜுக்கு பங்கம் விளைவிப்பதோடு ஆளும் கட்சிக்கும் இந்த சம்பவத்தில் தொடர்புள்ளது என்ற ரீதியில் சிபிஐ மூலம் இருவரையும் முடக்க பாஜக காய் நகர்த்துவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு ஏற்றாற்போல விஜயும் ஜனநாயகம் பட விவகாரத்தில் எந்த கருத்தும் கூறாமல் அமைதி காத்து வருவது ரசிகர்களையும் தொண்டர்களையும் மட்டுமின்றி நிர்வாகிகளையும் கடும் அதிருப்திக்கு ஆளாக்கி வருகிறது. எந்த பிரச்சனைக்கும் எதிராக விஜய் குரல் கொடுப்பார் என்ற பெயரை பெற்றுள்ள நிலையில் ஜனநாயகம் படத்தை வெளியிட விடாமல் பாஜக மட்டுமின்றி திமுகவும் தமிழகத்தில் திரையரங்குகளில் வன்முறை சம்பவங்களை தூண்டிவிட திட்டமிட்டிருந்தும் இது பற்றி எந்த கருத்தையும் விஜய் தெரிவிக்கவில்லை. அரசியல்வாதிகள் பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு களத்தில் தொடர்ந்து போராடிக் கொண்டே இருக்க வேண்டும். அமைதியாக அரசியல் நடத்த முடியாது. தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே இருக்கும் நிலையில் கட்சி கூட்டணி வைத்து போட்டியிட போகிறதா, தனித்து போட்டியிட்டால் வேட்பாளர்களை மக்கள் ஏற்பார்களா, தனது தொண்டர்களை மற்றும் ரசிகர்களின் ஆதரவை ஓட்டாக மாற்றும் அளவிற்கு கட்சி நிர்வாகிகள் களத்தில் போதுமான அளவிற்கு வலுவாக உள்ளனரா என பல்வேறு சிக்கல்கள் இருந்து வருகிறது. மேலும் பணபலத்தில் ஆளும் கட்சியும் அதிகார பலத்தில் அதிமுக பாஜக கூட்டணியும் வலுவாக இருக்கும் நிலையில் தமிழக வெற்றி கழக வேட்பாளர்களால் இவர்களை சமாளிக்க முடியுமா என்ற பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. விஜய் அதிரடியாக களத்தில் தொடர்ச்சியாக இருப்பதோடு தனது பூகம்ப பேச்சையும் தொடர்ந்தால் மட்டுமே தமிழக அரசியலில் வரும் தேர்தலில் முக்கிய இடத்தை பிடிக்க முடியும். தற்போதைய நிலையில் தவெக தேர்தல் களத்திற்கு வருமா என்ற சந்தேகம் கூட பொதுமக்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் ஏற்பட்டுவிட்டது. இவற்றுக்கெல்லாம் விஜய் தனது மௌனத்தை கலைத்தால் மட்டுமே சாத்தியம்.